சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணையப் போகிறார்களா அதிமுகவின் திருச்சி மாவட்ட செயலாளர்கள்? கூண்டோடு இணையப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமை சரியில்லை, ஒரு இடங்களில் கூட அதிமுகவில் வெற்றி அடைய முடியவில்லை, நம்முடைய தொழிலுக்கு ஆளும் கட்சியின் உதவி தேவை என்பதற்கேற்ப அதிமுகவின் சில முக்கியமான பொறுப்பாளர்கள் திமுகவில் இணைய திட்டமிட்டிருப்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்தவுடன் காணொலி மூலமாக திருச்சி மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை காணொலியின் மூலமாக கடுமையாக கண்டித்துள்ளார். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவிற்கு திமுகவின் மிக முக்கியமான இரண்டு அமைச்சர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். ஒருவர் கே.என். நேரு, மற்றொருவர் அன்பில் மகேஷ். இவர்கள் இருவரது உதவி இல்லாமல் அதிமுகவின் நிர்வாகிகள் அங்கு பயனடைய முடியாது என்ற காரணத்தினால் அதிமுகவின் பொறுப்பாளர்கள் சிலர் தங்களுக்கு தேவையானவைகளை சாதித்துக் கொள்வதற்காக திமுகவின் ஆதரவாகவும் அதிமுகவிற்கு துரோகத்தை செய்யக்கூடிய வகையில் செயல்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புகார்களும் அவ்வப்போது வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் நேற்று டெல்லியில் காணொலி மூலமாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சி மாவட்ட நிர்வாகிகளை காணொலியின் மூலமாக கடுமையாக எச்சரிக்கை செய்துள்ளார். இது தொடர்பாக நாம் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது திருச்சி அதிமுகவினர் சிலர் திருச்சி மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் பத்மநாதன் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் கே.என். நேருவை எதிர்த்து தோல்வி அடைந்தார். அப்போதே அவரது தோல்வி என்பது திமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக பல கோடிகளை லஞ்சமாக பெற்றார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் திமுகவில் இணைவதற்காக சில நிர்வாகிகளும் பேரம் பேசப்பட்டு வருவதாகவும், அதிலும் குறிப்பாக பத்மநாதன் போன்ற அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் திமுகவின் அமைச்சர்களுக்கு நேரடியாக தொலைபேசியில் பேசி நட்புறவாக இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் இப்படி இருந்தால் அதிமுகவின் வெற்றி ஒருபோதும் திருச்சியில் அடைய முடியாது. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை இருக்கின்ற இடம் தெரியாமல் இருந்தார்கள் அதிமுகவின் நிர்வாகிகள். ஆனால் இப்பொழுதோ அதிமுகவின் நிர்வாகிகள் அனைவரும் தான் தான் அதிமுகவின் தலைவர் போல் செயல்படுவது மிகப்பெரிய ஒரு தவறாகவும் அதிமுகவின் தோல்விற்கு உறுதுணையாகவும் இது அமைகிறது. எடப்பாடி என்னதான் பொதுச் செயலாளர் என்று கூறிக்கொண்டாலும் அவரது பேச்சை கேட்கவில்லை. இந்த கண்டிப்பிற்கு பிறகாவது திருச்சியில் திமுகவிற்கு ஆதரவாக அதிமுகவின் நிர்வாகிகள் செயல்படாமல் இருக்க வேண்டும்.